செம்பூர் திலக் நகர் பகுதியில் நவராத்திரி விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு 10 நாட்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருவதால் பக்தர்கள் மகிழ்ச்சி. ஜெய்கணேஷ் ஜெய் மாதாஜி மித்ரா மண்டல் மூலம் மூன்றாவது வருடமாக நவராத்திரி விழா அமிர்த செல்வம் மற்றும் கிருஷ்ணன் சகாதேவன் அமிர்தலிங்கம் தலைமையில் நடைபெற்று வருகிறது. 22/9/2025 அன்று மாலை 8 மணி அளவில் சுவாமிக்கு பூவினால் அலங்காரம் செய்யப்பட்டு அம்மனுக்கு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் தினந்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. மகாராஷ்டிரா செம்பூர் திலக் நகர் பகுதியில் தமிழ்நாடு முறைப்படி பூஜையும் நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இதனையடுத்து செயலாளர் லிங்கமூர்த்தி அவர்கள் சனிக்கிழமை தோறும் லட்சித் ஃபவுண்டேஷன் மூலம் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறார். மற்றும் மகாராஷ்டிரா ஸ்டேட் சபரிமலை ஐயப்பன் சேவா சமாஜம் செயலாளர் கிருஷ்ணா சகாதேவன் அவர்கள் சமூக சேவை மூலம் பக்தர்களுக்கு தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறார். இதில் ஏழை எளிய மக்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கியதால் பக்தர்கள் மகிழ்ச்சி. மற்றும் ஜெய்கணேஷ் ஜெய்மாதாஜி மித்ரா மண்டல் தலைவர் அமிர்த செல்வம் ஏழை எளிய இளைஞர்களுக்கு வாழ்வில் உயர வழிகாட்டியாகவும் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதே இவருடைய நோக்கமாகவும் செயல்பட்டு வருகிறார். முக்கியஸ்தர்கள் தனம், செல்வநதி, சித்ரா, பாபி, சங்கர், நிகிதா, சாந்தி, சக்திவேல், பூனம் தாய், மஸ்கே, நிர்வாகிகள் காமராஜ், சக்திவேல், அக்ஷய், முருகன், சேகர் முருகன், வரதராஜன், அசோக், ராஜா முருகன், மாணிக்கம், பிரதீப், செல்வகுமார், மதிவண்ணன், முருகன், கணேஷ், நீலு, சஷ்வந்த், யோகேஷ், அதிரன், கணேஷ், லக்ஷித், ஐயப்பன், சிவராம் என பல்லூர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மும்பை செய்தியாளர் பாபு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.